الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய அனைத்து நல்லடியார்கள் மீதும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண்களின் பெண்களின் மீதும் அவனுடைய அருளும் அன்பும் கிருபையும் என்றென்றும் வற்றாமல் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் நாம் ஒரு சிறப்புமிக்க நபித்தோழரை குறித்து பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றவர்கள் என்பவர்கள் பலவீனமான முஸ்லிம்கள், அடிமைகள், பணக்காரர்கள், தலைவர்கள் என்பவர்கள் மிகவும் அரிதானதே. ஆனால் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய இந்த நபித்தோழர் ஒரு கூட்டத்தினுடைய தலைவர். இவரை பொறுத்தவரை அரபு தேசத்திலே மிகவும் ஒரு பிரபலியமான ஒரு கூற்று இருந்தது. இவர் எப்பொழுதுமே தன்னுடைய வாயிலை விருந்தினருக்காக மூடுவதே இல்லை. அதே போன்று இவர்களுடைய தங்கியிருக்கக்கூடிய கூட்டத்தை நோக்கி எந்த வழிப்போக்கர்கள் வந்தாலும் அவர்களை அரவணைத்து உணவளிக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்பது இவருக்கும் இவருடைய கூட்டத்துக்கும் இருந்தது. இவர்தான் துஃபைல் இப்னு அம்ரு அத்தௌசீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள். துஃபைல் இப்னு அம்ரு அத்தௌசீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் நாம் கூறியதை போன்று தௌஸ் கூட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தலைவராக இவர் இருந்தார். இவர் ஒரு முறை மக்காவுக்கு வருகை தருகிறார். அந்த சமயம் என்பது மக்காவை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இஸ்லாம் பரவ ஆரம்பித்த ஒரு காலகட்டம். முஸ்லிம்களுக்கும் காஃபிர்களுக்கும் மக்காவிலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் சென்று கொண்டிருந்த காலகட்டம். முஸ்லிம்கள் பலவீனப்படுத்தப்பட்ட சிறுமைப்படுத்தப்பட்ட ஒரு காலகட்டம். குறைஷியர்களுடைய கைதான் ஓங்கி இருந்தது அந்த சமயத்திலே. எந்த அளவுக்குன்னு சொன்னால் யாருமே காபால வந்து தொழக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் துஃபைல் இப்னு அம்ரு தௌசீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் மக்காவை நோக்கி வருகிறார். மக்காவை நோக்கி வந்த அந்த துஃபைல் இப்னு அம்ரு தௌசீர் அலி அல்லாஹு தாலான் அவர்களை அந்த மக்கத்து மக்கள் பேரார்வத்தோடு மிகப்பெரிய சந்தோஷத்தோடு அவ்வாறாகவே வரவேற்கிறார்கள்.
வந்த துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் மக்கத்து மக்களோடு மிகவும் சிறப்பாக உரையாடி கொண்டிருக்கிறார்கள். உரையாட உரையாட இந்த மக்கத்து மக்கள் துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தாலான் அவங்களுடைய உள்ளத்திலே இஸ்லாத்தினுடைய வெறுப்பை விதைக்கிறார்கள். எப்படி எப்படி தெரியுமா விதைச்சார்கள்? துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தாலான் அவர்களை நோக்கி குறைஷினுடைய தலைவர்கள் அவங்கள நோக்கி உரையாடினார்கள், அவர்களை நோக்கி பேசினார்கள். என்ன பேசினாங்கன்னு சொல்லி கேட்டால், துஃபைலே, நீங்கள் ஒரு கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கிறீர், ஒரு கூட்டத்தினுடைய மிகவும் கண்ணியமிக்க ஒரு மனிதராக நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த மக்காவிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் இருக்கிறார். இவருடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இவர் மக்களுக்கு மத்தியிலே நம்முடைய மூதாதையர்கள் கொண்ட அந்த கொள்கையை தவறு என்று பிரச்சாரம் செய்கிறார், சிலை வழிபாட்டை தவறு என்று இவர் போதிக்கிறார். இவர் கூறக்கூடிய இந்த பிரச்சாரத்தையும் சில மக்கள் செவிமடுத்து நம்மளுடைய மதத்தை விட்டு வேறு மதம் மாறி அவர்கள் சென்று விடுகிறார்கள். இதன் காரணமாக எங்களுடைய மக்காவிலே தாய் மகனிடத்திலே பேசுவதில்லை, தந்தை மகனிடத்திலே பேசுவதில்லை, மகன் தந்தையிடத்திலே பேசுவதில்லை என்று ஒரு குடும்பத்துக்கு மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லப்படக்கூடியவர் ஏற்படுத்திவிட்டார். ஆகவே நீங்கள் இவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை செவிமடுக்க வேண்டாம், இவர் ஓதக்கூடிய அந்த அல் குர்ஆனை நீங்கள் கேட்க வேண்டாம் என்று துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தஆலா அவங்களுடைய உள்ளத்திலேயே மிகப்பெரிய ஒரு நச்சான ஒரு செய்தியை குறைஷி தலைவர்கள் விதித்து விட்டார்கள். ஒரு நாள் காலம் போகிறது. துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தஆலா அவர்களும் மக்காவிலே தங்குகிறார்கள். காபாவுக்கு செல்கிறார்கள். காபாவுக்கு செல்லும்போது தன்னுடைய காதிலே பஞ்சை வைத்து அடித்து கொண்டு செல்வார்கள். காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவிலே நின்று தொழுவார்கள். தொழக்கூடிய சமயத்திலே குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவார்கள். அதை ஓத ஓத துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தஆலா அவங்களுடைய காதுகளிலே அது விழுந்து விடக்கூடாது என்பதற்காகவே தன்னுடைய செவி புலன்களை பஞ்சால் அடைத்து துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் காபாவுக்கு சென்று வலம் வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவ்வாறாகவே சென்று கொண்டிருக்கிறது. ஒரு நாள் அவருடைய உள்ளத்திலேயே ஒரு கேள்வி எழுகிறது. துஃபைலே, நீ என்ன சாதாரண ஒரு மனிதனா? நீ யார்? ஒரு கூட்டத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவன். அதே போன்று நீயோ படித்தவன், அறிவாளி, நல்லது எது தீமை எது என்பதை பிரித்தறியக்கூடிய அந்த சக்தியை கொண்டு வந்தான் நீ. நீ ஏன் இவர் சொல்றதை கேட்டு நான் மாறிடுவேன் என்று அஞ்சு கொண்டிருக்கிறாய்? காதிலே இருக்கக்கூடிய பஞ்சை எடுத்துவிட்டு அவர் கூறுவது உண்மையாக இருந்தால், சரியாக இருந்தால், சத்தியமாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள், இல்லை என்றால் அதை விட்டு சென்று விடு. ஏன் நீ வந்து அதற்கு பயந்துகிட்டு காதுல பஞ்சை வைத்து கொண்டு காபாவை வலம் வருகிறாய் என்று தன்னுடைய மனதிற்குள்ளேயே இவர் உரையாடி கொண்டு அடுத்த நாள் வரக்கூடிய சமயத்திலே தன்னுடைய செவிப்புலன்களிலிருந்து பஞ்சை நீக்கியவராக காபாவை வலம் வர வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் போன்று குர்ஆனை ஓதி தொழுதி கொண்டிருக்கிறார்கள். துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய புனித நாவிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த குர்ஆனுடைய சத்தத்தை செவிமடுக்கிறார்கள். செவிமடுக்க செவிமடுக்க அவருடைய உள்ளமானது ஈர்க்கப்படுகிறது. அவருடைய செவி புலன்கள் குர்ஆனை நோக்கியே சாய்ந்து கொண்டிருக்கிறது. இறுதியாக அவருடைய உள்ளத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ தொழுதுவிட்டு அவருடைய வீட்டுக்கு போகிறாங்க. துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தாலான் அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாகவே சென்று கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக நபி அவர்களிடத்திலே சென்று தான் யார் என்பதை கூறிவிடுகிறார்கள். குறைஷியர்கள் கூறிய செய்தியையும் கூறிவிடுகிறார்கள். இறுதியாக என்ன நடக்குதுன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கரத்தை பிடித்து உங்களுக்கு கூறப்பட்ட அந்த செய்திகளை எனக்கு மீண்டும் கூறி காட்டுங்கள் என்பதாக கூறியவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபலக், சூரத்துல் இஹ்லாஸை ஓதி காட்டுகிறார்கள். இதை செவிமடுத்த துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுகிறார். இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிய பின்பாக சில காலங்கள் மக்காவிலேயே இருந்து இருந்து இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய போதனைகளை செவிமடுத்து ஒரு சிறந்த மனிதராக மாறிக்கொண்டிருக்கிறார். மார்க்க கல்வியை பயின்று கொண்டிருக்கிறார். இறுதியாக தன்னுடைய ஊருக்கு அவர் செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிறார். யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய ஊருக்கு செல்கிறேன். ஊருக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மக்களிடத்திலே அழைப்பு பணியை நான் கண்டிப்பாக மேற்கொள்வேன். மக்களை இஸ்லாத்தின் பால் நான் அழைத்து கொண்டே இருப்பேன். ஆனால் எனக்கென்று நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். என்ன காரியம் தெரியுமா? நான் சற்று சென்ற உடனே அந்த மக்களை பார்த்து நீங்கள் இஸ்லாத்துக்கு வாங்க வாங்க என்று அழைத்தால் வரமாட்டாங்க. எனக்கு ஒரு அத்தாட்சியை அல்லாஹ் தாலாவிடத்திலே ஏற்படுத்துவதற்காக துவா செய்யுங்க என்பதாக கூறியவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். அல்லாஹும் இஜ்அல் லஹு ஆயா, யா அல்லாஹ், துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தாலான் அவர்களுக்கு ஒரு அத்தாட்சியை ஏற்படுத்து என்பதாக. அந்த அடிப்படையிலே துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தாலான் அவர்களும் தன்னுடைய கூட்டத்திற்கு செல்கிறார். கூட்டத்திற்கு சென்ற உடனே அவர் தன்னுடைய கூட்டத்தை நோக்கி நடக்கக்கூடிய அந்த சமயத்திலே அவருடைய இரு புஜங்களிலும் ஒளிவட்டம் ஏற்படுகிறது. இதை தான் அல்லாஹு தாலா அவருக்கு ஒரு அத்தாட்சியாக தந்தான். உடனே மக்கள் அந்த ஒளிவட்டத்தை பார்க்கிறார்கள். முதலாவதாக துஃபைல் இப்னு அம்ரு தைசிர் அலி அல்லாஹு தாலான் அவர்களை அவருடைய தந்தை வந்து சந்திக்கிறார். சந்தித்தவுடன் துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தாலா அவங்க சொல்கிறாங்க, தந்தையே, நான் இப்போ வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து ஏற்றுக்கொண்டு விட்டேன்.
லஸ்து மின்கும், நான் உங்களை சார்ந்தவன் அல்ல, நீங்களும் என்னை சார்ந்தவர் அல்ல என்பதாக கூறுகிறார்கள். உடனே அவர் தந்தை கேட்கிறாரு, ஏன் அப்படின்னு. நான் இந்த மார்க்கத்தை நீங்கள் எப்போ ஏற்றுப்பீங்களோ அப்போ தான் மீண்டும் நீங்களும் நானும் தாயும் தந்தையும் மகனுமாக பழைய மாதிரி நாம் பழக முடியும்னு சொல்கிறாங்க. உடனே அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதன் பின்பாக அவங்களுடைய மனைவியும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். குடும்பத்தார்கள் எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதன் பின்பாக துஃபைல் இப்னு அம்ரு தைசிர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் தான் ஏற்ற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தௌஸ் கூட்டத்தாருக்கு பிரச்சாரம் செய்கிறார்கள் செய்கிறார்கள். யாருமே வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை, ஒருவரை தவிர. அவர்தான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய நபிமொழிகளை அதிகமாக அறிவித்த ஒரு சஹாபியான அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கூட்டத்தை சார்ந்தவர். துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் மூலமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வந்தவர், மக்களுக்கு பயனடைத்தவர். ஆக இறுதியாக நிராசை அடைந்த துஃபைல் இப்னு அம்ரு தௌசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய கூட்டத்திற்கு திரும்பி செல்றாங்க. தன்னுடைய கூட்டத்தை விட்டு திரும்பி சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்துக் கொள்கிறார்கள். குஃப்ருன் ஷதீதுன், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கூட்டத்திலே கடுமையான நிராகரிப்பு இருக்கிறது, ஆகவே அந்த மக்களுக்கு எதிராக நீங்கள் அல்லாஹ் தாலாவிடத்திலே துவா செய்யுங்கள் என்பதாக கூறுகிறார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தாலாவிடத்திலே கையேந்தினார்கள். கையேந்தி கேட்டார்கள், அல்லாஹும்ம யஹ்தி தௌசா, யா அல்லாஹ் நீ தௌஸ் கூட்டத்திற்கு நேரான பாதையை காட்டுவாயாக. அல்லாஹும்ம யஹ்தி தௌசா, யா அல்லாஹ் நீ தௌஸ் கூட்டத்திற்கு நேரான பாதையை காட்டுவாயாக என்று நபி அவர்கள் துவா செய்தார்கள். இந்த நபி அவர்களுடைய துவாவுக்கு பிறகு துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய கூட்டத்திற்கு செல்கிறார்கள். தன்னுடைய கூட்டத்திற்கு சென்ற உடனே அங்கே போய் பார்த்தோம்னு சொன்னால் கூட்டத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றம். கூட்டத்திலே இருக்கக்கூடிய அந்த மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை அதிக அதிகமாக சாறை சாறையாக தழுவுகிறார்கள். ஒரு கட்டத்திலே துஃபைல் இப்னு அம்ரு தௌசிர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அந்த மக்கள் அனைவருமே அழைத்து கொண்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையிலே ம மதீனாவுடைய நகரத்துக்கு வந்து விடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மார்க்கத்தை பரப்பக்கூடிய, இஸ்லாமிய மார்க்கத்திற்காக போராடக்கூடிய ஒரு போராளியாக மாறி தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டே இருக்கிறார். இந்த சமயத்தில்தான் அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தினான். எந்த மக்கத்து மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புனித நகரமான மக்காவை விட்டு துரத்தடிக்க செய்தார்களோ அதே மக்கா நகரத்தை கைப்பற்றக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வுடைய பேருதவியோடு மக்கா நகரத்தை கைப்பற்றுகிறார்கள். இப்போ துஃபைல் ரலியல்லாஹு தாலான் அவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நபி அவர்களிடத்திலே வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். யா ரசூலல்லாஹ், என்னுடைய கூட்டத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சிலையை உடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எனக்கு தான் தரணும்னு சொல்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாய்ப்பை துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கே தருகிறார்கள். துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பெரும் மகிழ்ச்சியோடு தன்னுடைய கூட்டத்துக்கு போகிறாங்க, தௌஸ் கூட்டத்திற்கு போகிறாங்க. அங்கே நிறைய மக்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்தாலும் முழு கூட்டமும் முழு கோத்திரமும் இஸ்லாத்துக்கு வரவில்லை. உடனே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த சிலையை உடைப்பதற்காக சென்ற சமயத்திலே அங்கே மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படுகிறது, கூச்சல் ஏற்படுகிறது. துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தாக்குவதற்காக மக்கள் வராங்க. உடனே துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்கிறார்கள், இதற்கு சக்தி இருந்தால் இது என்னை பாதிக்கும், இல்லை என்றால் இது என்னை பாதிக்காது, அதை நீங்களே கண்டு கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அந்த மக்களுக்கு முன்பாகவே அவர்கள் வணங்கிய அந்த சிலை கற்களை தவிடுபடியாக்குகிறார்கள். இதை பார்த்த மக்களுடைய உள்ளத்திலே மாற்றம் ஏற்படுகிறது. இதற்கு எந்த விதமான சக்தியுமே இல்லையே, துஃபைல் அவர்கள் உடைத்த விடனவே தவிடுபடியாகிவிட்டது, இந்த கல்லையா நம்ம வந்து இத்தனை நாட்கள் வணங்கி கொண்டிருந்தோம் என்று அந்த கோத்திரத்தில் இருந்த மற்ற மக்களும் இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாவுக்காக ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் மக்காவினுடைய வெற்றிக்கு பிறகு துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. இவ்வாறாகவே துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டமும் முடிகிறது. அதன் பின்பாக துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எவ்வாறு மற்ற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய காலகட்டத்திலே வாழ்ந்தார், அவருடைய இறுதி நிலை என்ன நேர்ந்தது என்பதை குறித்து அடுத்த காணொலியிலே நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.